ஓங்கி ஒலிக்கக்கூடிய ஒப்பற்ற ஒரு பகல் சகோதரி காளியம்மாள் அவர்கள். ஓஎன்ஜிசி பிரச்சனையாக இருக்கட்டும், தூத்துக்குடியில நடந்த துப்பாக்கி சூடு நடந்துச்சு பாருங்க, தூத்துக்குடியில பன்னெண்டு பதிமூன்று பேரை எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சியிலே சுட்டு கொன்றார்கள். பழனிசாமியை கேட்டது சொன்னார், நான் டிவியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அது தெரியும்னு சொன்னார். என்ன நாட்டிலே நடக்கின்றது என்பதை கூட தெரிந்து கொள்ளாதவர்கள் இந்த நாட்டிலே முதலமைச்சராக இருந்தார்கள், இப்பொழுதும் இருக்கின்றார்கள். ஐயா ஸ்டாலின் அவர்கள் மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை என்னவென்று கேட்டால் அவருக்கு தெரியாது. அவர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்க முடியாதவர். அப்படிப்பட்ட ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் தான் ஸ்டாலின் அவர்கள். அவர்களுடைய சார்பாக இந்த இடத்திலே காங்கிரஸ் போட்டியிடுகின்றது. திமுகவினுடைய சார்பாக இங்கே காங்கிரஸ் கட்சி போட்டியிடுகின்றது. காங்கிரஸ் கட்சி எப்படிப்பட்ட கட்சி உங்களுக்கு தெரியாதா? லட்சத்தி ஐம்பதாயிரம் மக்கள் எம்முடைய இன மக்களை கொன்று ஒழித்து அழித்த ஒரு கொடூரமான ஒரு கட்சியாகும் அந்த காங்கிரஸ் பெருங்கட்சியாக. இந்தியா முழுவதும் இன்றைக்கு நடைபயணம் சென்றார் ராகுல் காந்தி. எதற்காக சென்றார்? தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை பெற வேண்டும் என்று சென்றாரே தவிர இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவை எதிர்த்து இந்த திட்டங்களை எங்களுக்கு செய்யவில்லை என்று அவர் செல்லவில்லை. தனக்கு ஆட்சி வேண்டும் என்பதற்காக சென்றார். நடைமுறையிலே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி கடந்த பத்து ஆண்டுகளாக இந்தியாவை கூறு போட்டு வைத்திருக்கின்றது. நரேந்திர மோடி இந்த நாட்டினுடைய பிரதமராக வந்த பொழுது மரக்காணத்திலிருந்து ராமேஸ்வரம் வரையிலும் ஒரு லட்ச சதுர கிலோமீட்டரை இந்திய நிலப்பரப்பை ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கு விற்பனை செய்தார். அந்த குற்றம் தடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு நீர் விற்பனையாகின்றது, நீர் விலை விளைபொருளாகிவிட்டது. இந்த நிலை மாற்றம் பெற வேண்டும் என்று சொன்னால் விவசாய உணவுப் பொருட்கள், உற்பத்தி பொருட்கள் எல்லாம் விலை குறைவாக, விவசாயிகளுக்கு எந்த வகையான லாபமும் இல்லாமல் வாழ்வாதாரமற்ற சூழலை ஏற்படுத்துகின்றது. அந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் வணிகர்கள் வரியின் மீது சுமத்தப்பட்ட வரி சுமத்தப்பட்ட பொருளை விற்று விற்று தன் வாழ்க்கையிலே லாபம் என்பதே இல்லாமல் பொழுதுபோக்காக வணிகத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சகோதரி காளியம்மாள் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். ஒரு மீனவ குடும்பத்திலே பிறந்து தன்னுடைய கல்வியால் தன்னுடைய உழைப்பால் இந்த அளவிற்கு உயர்ந்திருக்கின்றார். ஒரு சாதாரண ஒரு மீனவ குடும்பத்திற்கு பிறந்தக்கூடிய பெண் பாராளுமன்றத்திற்கு செல்ல முடியும், பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட முடியும் என்கின்ற நிலையை உருவாக்கிய கட்சி நாம் தமிழர் கட்சியாகும். பெரிய பணக்காரர்கள், செல்வந்தர்கள், மூட்டை மூட்டையாக பணம் வைத்திருக்கக்கூடியவர்கள் தான் பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட முடியும் என்கின்ற நிலையை மாற்றி ஒரு சாதாரண ஒரு மீனவ குடும்பத்திலே, கடலோடி குடும்பத்திலே பிறந்த ஒரு பெண் தன்னுடைய கல்வி அறிவால், சொந்த திறத்தால் உயர்ந்து பாராளுமன்றத்திலே குரல் கொடுக்க முடியும் என்கின்ற நிலையை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும். அதற்காக இந்த இடத்திலே இன்றைக்கு உங்களிடத்திலே நாங்கள் வாக்கு சேகரிக்க வந்திருக்கின்றோம். கடந்த எல்லா தேர்தலிலும் நாங்கள் போட்டியிட்டோம், நீங்கள் வாக்களித்தீர்கள்.
இருக்காங்க.
வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு நீங்கள் வாக்களிக்கவில்லை. உங்கள் வாக்கு விளைபொருள் அல்ல, உங்கள் வாக்கு எதிர்கால தலைமுறையை மாற்றி அமைக்கக்கூடிய வாக்காக இருக்க வேண்டும்.
சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிட்டாப்ல, ஆனால் சாப்பிட்ற அரேஞ்ச் இல்லை.
நாங்கள் கேட்பதெல்லாம் காலம் போயிடுச்சு, அறுபது ஆண்டுகள் போய்விட்டது.
எங்கே சாப்பிட்றது?
திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா என்று அறுபது ஆண்டு காலம் போய்விட்டது.
சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. இருங்க வரேன். ஐயோ ஐயப்பன் மாப்பிள்ள, ஐயப்பன் ஐயப்பன்
எந்த பலனும் நல்ல பலனும் நமக்கு கிடைக்கவில்லை.
பின்னாடி நிற்கிறாப்புல பாருங்க.
உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பேரப்பிள்ளைகள், வருங்காலத்தில் எதிர்கால தலைமுறை பிள்ளைகள் நல்ல வாழ்வை பெற வேண்டும் என்று சொன்னால், நல்ல கல்வியை பெற வேண்டும் என்று சொன்னால், நல்ல மருத்துவத்தை பெற வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் காளியம்மாள் அவர்களை ஆதரித்து மைக் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். உங்களிடத்திலே வாக்கு சேகரிப்பதற்கு இதோ சகோதரி காளியம்மாள் அவர்கள் பேசுகின்றார்கள்.